பென்னாகரம் சட்டமன்ற தொகுதி தொகுதி எண் ஐம்பத்தி எட்டு. இது தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஐந்து சட்டமன்ற தொகுதியில ஒண்ணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டிலிருந்து சட்டமன்ற தொகுதியாக நிறுவப்பட்ட பென்னாகரம் சட்டமன்ற தொகுதி ஒரு பொது தொகுதி. கடைசி சட்டமன்ற தேர்தலான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் படி மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர். தற்போதைய சட்டமன்ற உறுப்பினரா பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த திரு ஜி கே மணி அவர்கள் இருக்காங்க. இது வரைக்கும் பென்னாகரம் சட்டமன்ற தொகுதிக்காக பதினேழு முறை தேர்தல் நடந்திருக்கு. அதுல பதினாலு முறை பொது தேர்தலாகவும் ஒரு முறை இடைத்தேர்தலாகவும் நடந்திருக்கு. முதல் முறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு தேர்தலில் தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சியை சேர்ந்த திரு எஸ் கந்தசாமி கவுண்டர் அவர்கள் ஜெயிச்சிருக்காங்க. தென் அதுக்கு அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தலில் எஸ் கேமலதா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேர்தலில் மாவே கரிவேங்கடம் திமுகவை சேர்ந்தவர் ஜெயிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் பாக்காசி முத்துசாமி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் ஜெயிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு தேர்தலில் என் மாணிக்கம் திமுக கட்சியை சேர்ந்தவர் ஜெயிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலில் கா அப்புனு கவுண்டர் ஜனதா கட்சியை சேர்ந்தவர் ஜெயிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில் ப தீர்த்தராமன் காந்திய காமராஜர் தேசிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் ஜெயிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஆ கா ஆறுமுகம் அதிமுகவை சேர்ந்தவர் ஜெயிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நா நஞ்சப்பன் சுயேட்சையா ஜெயிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வே புருஷோத்தமன் அதிமுகவை சேர்ந்தவர் ஜெயிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஜி கே மணி அவர்கள் பாமகவை சேர்ந்தவர் ஜெயிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திரும்பவும் ஜி கே மணி அவர்கள் பாமகவை சேர்ந்தவர் ஜெயிச்சிருக்காரு. அதுக்கடுத்ததா ரெண்டாயிரத்தி ஆறுல பி என் பெரியண்ணன் டிஎம்கே சேர்ந்தவர் ஜெயிச்சிருக்காரு. பி என் பெரியண்ணன் இறந்த பிறகு ரெண்டாயிரத்தி பத்துல பி என் பி இன்பசேகரன் அவர்கள் இடைத்தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் என் நஞ்சப்பன் அவர்கள் இந்திய பொதுவுடைமை கட்சியை சேர்ந்தவர் ஜெயிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல திரும்பவும் பி என் பி இன்பசேகரன் அவர்கள் டிஎம்கே சேர்ந்தவர் ஜெயிச்சிருக்காரு. கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் ஜி கே மணி அவர்கள் பி எம் கே சேர்ந்தவர் ஜெயிச்சிருக்காரு. பென்னாகரம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே இடைத்தேர்தலோட சேர்த்து இது வரைக்கும் ஐந்து முறை ஜெயிச்சிருக்காங்க. பிஎம்கே இது வரைக்கும் மூணு முறை ஜெயிச்சிருக்காங்க. அதிமுக இது வரைக்கும் இரண்டு முறை ஜெயிச்சிருக்காங்க. அடுத்து வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பென்னாகரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த கட்சிகள் களத்தில் இருக்கும், அதுல உங்களோட வாக்கு எந்த கட்சிக்கு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.